Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகேங்க. இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 250 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் வச்சிருக்காங்க, சரிங்களா? இன்னைக்கு ஒரு 250 பாயிண்ட் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் மட்டும் இருந்தது. அதாவது நம்மளுக்கு ஒன் சைட் மூமெண்டம் வந்து என்ன செஞ்சது இன்னைக்கு வந்து இருந்ததுங்க. ஓகேவா? ஓகே. ஸோ நேற்று நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஓகேவா? நேற்று நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சராக நம்ம வந்து 25,383 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரியா? 25,383 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25,453 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25,493 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரியா? அதே போல் நம்ம S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,230 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25,155 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டு நம்மளுக்கு நம்ம எப்போ என்ன பார்ப்போம் அப்படின்னா மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருக்கிறாங்களா இல்லை சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு கீழே இருக்கிறாங்களா, சரியா? இதை நம்ம மெயினாக பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே தான் வந்து ஓப்பன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வர வந்துட்டு அகைன் நம்மளுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, மேலே வந்து போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ எப்பவுமே நம்ம சொல்றது வந்து என்ன அப்படின்னா ஓப்பன் அபோவ் இருக்கிறாங்களா மார்க்கெட் அப்படின்றத பார்க்கணும். ஓப்பன் அபோவ் இருக்கிறாங்களா மார்க்கெட் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இன்னைக்கு பாருங்க, நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் தான் இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் கேண்டிலேருந்து நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, ஓப்பன் பிலோ வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து வரவே இல்லை. இன்னைக்கு என்னங்க, ஓப்பன் பிலோ வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செய்யலைங்க, வரவே இல்லை. ஸோ அதுக்கு மேலே தான் என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து நிலை பெற்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம மெயினாக கவனிக்கணும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கேருந்து எங்கே போகிறாங்க, ஃபர்ஸ்ட் R1 போகிறாங்க. R1 வந்துட்டு R1 break பண்ணுறாங்க. R1 break பண்ணிட்டு நம்மளுக்கு அகைன் R2, R2க்கு மேலே தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க மார்க்கெட், சரியா? ஸோ அதனால ஓகே ஓகே. ஸோ இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம். நம்ம இப்போ ப்ரீமியத்தில் பார்த்துடலாம். ஓகேங்களா? ப்ரீமியத்தில் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு, ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டேக் எடுத்திருந்தோம் அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஓகே, இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம ப்ரீமியத்தில் நம்ம எடுத்த ஸ்ட்ரைக் என்ன அப்படின்னா 25,500, சரிங்களா? 25,500 என்ற ஸ்ட்ரைக் நம்ம வந்து எடுத்திருந்தோம் இன்னைக்கு காலையில். ஸோ இதில் நம்ம மிட் லெவலாக நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நேற்று எடுத்த லெவல்ஸ் இதெல்லாம் நம்ம 101 அப்படின்ற லெவல் வந்து நம்ம மிட் லெவலாக நேற்று வந்து எடுத்திருந்தோம், சரியா? இதே போல் R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 159 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R2 வந்து பார்த்தீங்கன்னா 199 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா 239 அப்படின்ற லெவலும் எடுத்திருந்தோம். அதே போல் நம்ம S1 வந்து பார்த்தீங்கன்னா 59 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா 44, S3 வந்து பார்த்தீங்கன்னா 29 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்துருந்தோம். சரியா? ஸோ இதே போல் நம்ம காலையில் மார்க் பண்ணி கொடுத்த லெவலு இது வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் மார்க் பண்ணி கொடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 78 128 அப்படின்ற லெவல் வந்து என்ன செஞ்சிருக்கேன், மார்க் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இதில் நம்ம என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,500 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். ஸோ காலையில் வந்து நம்ம பார்க்கும்பொழுது புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே இருக்கிறாங்க. சரியா? புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க, மிட் லெவலுக்கு மேலே இருக்கிறாங்க. நான் எப்பவுமே சொன்னது தான், நம்ம வந்து என்னதுங்க, நம்ம அங்கே சிந்தட்டிக் ஃபியூச்சர் பக்கத்தில் நம்மளுக்கு என்ன செய்யணும், மார்க்கெட் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரை பார்க்கணும். சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்மளுக்கு எங்கே இருக்கிறாங்க, 25,383. ஸோ அதுக்கு மேலே தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து நிலை பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் பிலோ வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து வரவில்லை. ஓகேங்களா? ஓப்பன் பிலோ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செய்யலைங்க, வரல. ஸோ அப்போ நம்ம வந்து கால் ஆப்ஷன்ல மட்டும்தான் என்ன செய்யணுங்க, வாய்ப்புகளை வந்து தேடணும். புட் ஆப்ஷன்ல எக்காரணத்தை கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஃபோக்கஸ் வந்து பண்ணவே கூடாது. சரிங்களா? ஒரு நம்மளுக்கு ஒரு கிரீன் கலர் கேண்டில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம வந்து என்ன செய்யக்கூடாதுங்க, புட் ஆப்ஷன் வந்து போயிடக்கூடாது. ஸோ நம்மளுக்கு வாய்ப்பு எங்கே கிடைக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம என்ன செய்யணுங்க, அந்த பக்கமே நம்ம வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணணும். சரியா? இப்போ நம்மளுக்கு வாய்ப்பு எங்கே கிடைக்கும் அப்படின்னா கால் ஆப்ஷன்ல மட்டும் தான் நம்மளுக்கு வந்து வாய்ப்புன்றது கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம கால் ஆப்ஷன்ல மட்டும்தான் பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணி என்ன செய்யணுங்க, அதில் வாய்ப்புகளை வந்து தேடணுமே தவிர நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, புட் ஆப்ஷன்ல எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணக்கூடாது. சரியா? ஸோ அதை நம்ம மெயினாக பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஓப்பன் அபோவ் தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து இருக்கிறாங்க. ஓப்பன் பிலோ வந்து மார்க்கெட் வந்து வரல. சரியா? ஸோ அது எல்லாமே நம்ம வந்து கவனிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னு பாருங்க நம்மளுக்கு. ஸோ இப்போ இவங்க நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே இருந்தா அப்படின்னா ஸோ நம்மளுக்கு இங்கே யாரு கால் ஆப்ஷன் வந்து இந்த 78 அப்படின்ற ஒரு லெவல் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அதுக்கு கீழே நிலை பெற்றிருக்கணும். ஸோ அதுக்கு கீழே நிலை பெற்றிருந்தாங்க அப்படின்னா தான் மார்க்கெட்டில் வந்து என்ன செய்யுங்க, புட் ஆப்ஷனுக்கு ஒரு வாய்ப்புன்றது கிடைக்கும். நம்மளுக்கு இந்த 128 அப்படின்ற லெவலை உடச்சி மேலே போனாங்கன்னா நம்மளுக்கு ஃபர்தராக மார்க்கெட்டை வந்து அங்கே கீழே விழுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரியா? ஸோ அது இங்கே வந்து நடக்கவே இல்லை. நம்மளுக்கு இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கு இந்த 78 அப்படின்ற லெவலில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கால் ஆப்ஷன் சப்போர்ட் எடுத்து என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு மேலே தான் வராங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த 101 அப்படின்ற இடத்துல சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து என்ன பண்ணுறாங்க, அகைன் அவங்க 101 பிரேக் பண்ணி கீழே வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து என்ன செய்றாங்க, மீட்டிங் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல வந்து மீட் நடக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் மாதிரி போச்சு. அதாவது இவங்க வந்து நம்மளுக்கு ஃபைட் நடக்குதுன்னு வைங்க, ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? இதுல யாரு நம்மளுக்கு டாமினேட் பண்றாங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். ஸோ இதுல டாமினேட் பண்ணி யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே வந்து கால் ஆப்ஷன் வந்து வராங்க. சரியா? மேலே வந்து கால் ஆப்ஷன் வந்து வராங்க. இந்த 101 அப்படின்ற லெவல் வந்து என்ன செய்றாங்க, அவங்க பிரேக் பண்ணி மேலே வராங்க. அதே போல கீழே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து இந்த 78 அப்படின்ற லெவல் என்ன செய்றாங்க, பிரேக் பண்ணி கீழே வந்து க்ளோஸ் வைக்கிறாங்க. நம்மளுக்கு அதே போல கால் ஆப்ஷனும் மேலே வந்து மிட் லெவலுக்கு மேலே வந்துட்டாங்க. சரியா? நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து நம்மளுக்கு இந்த 128 அப்படின்ற லெவலில் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொஞ்ச நேரம் நின்றுருக்காங்க. அகைன் நம்மளுக்கு அதையும் பிரேக் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, R1 போறாங்க. R1ஐயும் பிரேக் பண்ணி மேலேயும் போறாங்க. சரியா? ஸோ அதே போல தான் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, புட் ஆப்ஷன் கீழே வந்து வராங்க, S1 வராங்க. S1 வந்து நம்மளுக்கு பிரேக் பண்றாங்க. S1 break பண்ணி கீழே வந்து S2 வரைக்கும் என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து வராங்க.
சரியா? ஸோ அதனால நம்ம என்ன செய்யணுங்க, ஒரே டைரக்ஷன்ல நம்ம பார்க்கலாம், ஓகே தான். சும்மா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்பனண்ட், ஓகேவா, ஆப்பனண்ட் என்ன பண்றாங்க, சரியா, அவங்களையும் நம்ம என்ன செய்யணும், கவனிக்கணும். ஸோ அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், எப்பவுமே இந்த ரெண்டு, அதாவது நம்ம கால் அண்ட் புட்டையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டையும் ஒரே சார்ட்ல வந்து பாக்குறது வந்து இதுக்காக தான். ஓகேங்களா? நம்ம எதுக்கு பாக்குறோங்க, ரெண்டையும் ஒரே சார்ட்ல பாக்குறது இதுக்காக தான். சரியா? அதனால நம்ம எப்பவுமே என்ன செய்யணும், ஆப்பனண்ட் நம்மளோட எதிரி யாரு அப்படின்றவன நம்ம வந்து என்ன செய்யணும், பார்த்து அவன் வலிமையா இருக்கானா இல்லைன்னா வீக்கா இருக்கானான்னு பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஒரு டைரக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்புகளை வந்து தேடணும். ஓகேவா? ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப மெயினுங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு இதுதான் நம்ம மார்க்கெட்ல நடந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு இந்த 101 அப்படின்ற லெவலுக்கு மேலே கால் ஆப்ஷன் வந்ததும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்குங்க, ஒரு மூவ்மெண்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அதே போல அதே சேம் டைம் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்குங்க, புட் ஆப்ஷன் நம்மளுக்கு இந்த 78 பிரேக் பண்ணி கீழே வந்திருக்காங்க. அவங்க வீக் ஆனதுனால நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. சரியா? ஓகே, சரி, ஓகேங்க. நம்ம நாளைக்குள்ள லெவல், சரிங்களா, நாளைக்கு வந்து என்ன லெவல் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ப்ரீமியத்தில் அந்த இண்டெக்ஸ்ல நம்ம பார்த்துருவோம். ஓகே, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு எதில் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட், இல்லையா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,600, சரியா, 25,600ல தான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்காங்க. நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 97, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 87 இருக்கிறாங்க. சரியா? கால் ஆப்ஷன் 97, புட் ஆப்ஷன் வந்து 87 இருக்கிறாங்க. Okay, right. அப்போ நம்ம 25,600 பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம். ஸோ இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னா 25,609 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக 25,609 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,696 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,750 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,513 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. S2 வந்து பார்த்தீங்கன்னா 25,447 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ இது நம்மளுக்கு நாளைக்குள்ள லெவலாக இருக்கும். ஸோ எப்படின்னு சொல்றது தான், நம்ம R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலோ S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சரியா? இந்த லெவலில். ஓகே, இப்போ நம்ம ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து நம்மளுக்கு 91 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. R1 வந்து பார்த்தீங்கன்னா 151, R2 வந்து பார்த்தீங்கன்னா 188, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 226 அப்படின்ற லெவல் வந்துருக்காங்க. S1 வந்து பார்த்தீங்கன்னா 51, S2 வந்து பார்த்தீங்கன்னா 38, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரியா? ஸோ இது எப்பவும் போல தான் நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரிங்க, நம்மளுக்கு அந்த நேரத்தில் ஏடிஎம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த இடத்துல இந்த லெவல்ஸ் எல்லாம் மார்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் லெவல் வந்து நம்மளுக்கு மாற போகிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இதை கொஞ்சம் நினைவுல வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நிறைய பேர் வந்து லைவ்ல வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னீங்க. ஸோ லைவ் நீங்கள் ஜாயின் பண்ணா பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு நம்மளோட டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து லைவ் வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு மறக்காம ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.